ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பெயரை கேட்டாலே போதும் எல்லாருக்குமே அவருடைய எல்லையற்ற நற்பண்புகள் நினைவுக்கு வரும். ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற ஒரே ஒரு வரி போதும் நம் வாழ்வில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் அந்த அற்புதமான ராம ஜபம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு அற்புதம் மிகுந்த ராம பகவானின் அவதார திருநாள் தான் இந்த ராம நவமியாம நம்ம கொண்டாடுறோம். இந்த ராம நவமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னைக்கு வருது, அதே போல் மூன்று யோகங்கள் இணையும் இந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் ஒரு விஷயம் என்ன, அதே போல் செய்யவே கூடாத ஐந்து தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த நல்ல நாள் ராம நவமி அப்படின்னு சொல்லப்படும் இந்த நாளில் புனர்பூச நட்சத்திரத்தில், இந்த நட்சத்திரத்தில் நவமி திதியில் ராமபிரபு ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்ததாக நமக்கு கதை இருக்குது. பகவான் திருமாலின் அவதாரங்களில் ஏழாவது அவதாரமாக போற்றப்படுவது தான் ஸ்ரீ ராம அவதாரம். ராமபிரான் அவதரித்த இந்த தினத்தையே தான் நம்ம ஆண்டுதோறும் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடி வரோம். ராமர் அவதரித்தது இந்த பங்குனி மாதத்தின் வளர்ப்பிறை நவமி திதியில் அப்படின்னு புராணத்தில் கதை இருக்குது. பூமியில் இருக்கும் தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரேதா யுகத்தில் எடுக்கப்பட்டது தான் இந்த ராம அவதாரம் அப்படிங்கிறது உண்மை. இந்த ராம நவமி அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அதிகாலை ஒன்று எட்டு மணிக்கு துவங்கும் இந்த நவமி திதி ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் இந்த நவமி திதி இருக்குது. அதே போல் ராமபிரான் அவதரித்த புனர்பூச நட்சத்திரத்தில் என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஓரு மணி வரைக்கும் இருக்குது. புனர்பூச நட்சத்திரமும் நவமி திதியும் இரண்டும் இந்த ஏப்ரல் ஏ ஆறாம் தேதி இணைந்து இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த நாளை தான் நம்ம ராம நவமியாக கொண்டாடுறோம். இந்த நாளில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த அற்புதமான நாளில் ஸ்ரீ ராமபிரானின் இந்த ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை எத்தனை தடவை நம்மளால் பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை தடவை பாராயணம் செய்யலாம். முடியாதவங்க ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை எழுதவும் செய்யலாம். இந்த ஒரு ராமர் பிறந்தது நண்பகல் வேளை அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் ராம நவமி பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக புண்ணியமாகவே கருதப்படுது. இந்த நாளில் எக்காரணத்தை கொண்டும் தேவையில்லாத வீண் விவாதங்கள் செய்வது, பொய் சொல்லுவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த ராம நவமி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், எல்லோருக்கும் நல்லது நினைக்கணும், நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத மனதார நினைக்கணும். யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாதவன்னு நம்ம இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த அற்புதமான நாளில் செய்யவே கூடாத ஐந்து தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் கண்டிப்பாக மற்றவர்களை பற்றி புரளி பேசுவது, வீண் விவாதம் செய்வது, சண்டையிடுவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக அந்த நாளில் சாப்பிடுவதை மட்டுமல்ல நினைப்பதையே தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மது அருந்துவதை அன்றைய ஒரு நாள் தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. நான்காவது மிக மிக முக்கியமான விஷயம், முடிந்தவரை தம்பதியர்கள் அன்னைக்கு சண்டை போடாமல் ஒற்றுமையாக ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக மகிழ்வாக இருக்கும்படி பார்த்துக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் வீண் விவாதம் செய்வது, தேவையில்லாத பிரச்சனைகளை ரெண்டு பேருமே ஆட்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐந்தாவது விஷயம், அந்த நாளில் முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது, சவரம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தவறுகளை முடிந்தவரை ராம நவமி அன்னைக்கு தவிர்த்து விட்டு அன்றைய நாள் முழுவதுமே ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற ஒரே ஒரு மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். இந்த ஆண்டு ராம நவமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரிய நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த யோகம், அதோடு மட்டுமல்ல சர்வார்த்த சித்தி யோகம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த யோகம், அதே போல் ரவி யோகம் அப்படிங்கிற மூன்று சுப யோகங்கள் இந்த நாளில் வருவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் எந்த நேரத்திலும் பூஜை செய்து சுபகாரியங்களை நம்ம துவங்கினோன்னா புதிய தொழில் து துவங்குவது, புதிய வீட்டில் குடியேறுவது ரொம்பவே மங்களகரமான சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்வுகளிலும் இந்த ஒரு நாளில் நம்ம செய்ய ஆரம்பித்தோன்னா அது மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு சிறப்பான விஷயம். இந்த நாளை தவற விடாமல் நம் வழிபாடு செய்து ராமபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.